இலங்கை தமிழரசு கட்சி தலைவர்களுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுக்கும் இடையே சந்திப்பு. இந்திய வானிலை ஆய்வு மையம் பகிர்ந்து கொண்ட தகவல்கள். வெளிக்கிளம்பும் புதிய சர்ச்சை. அம்புலுவாவ மலையில் மீண்டும் ஏற்பட போகும் பாரிய அனர்த்தம். அனுரவுக்கு நேரடியாக சென்ற தகவல். அடுத்து வரும் 36 மணி நேரத்தில் வானிலையில் ஏற்பட உள்ள மாற்றம். பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. யாழில் பரபரப்பு. கடற்பரப்பில் கரையொதுங்கிய வெள்ளை நுரைகள். இலங்கைக்கு அதிரடியாக வந்திறங்கிய அமெரிக்க விமானப்படையினர். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக வீதியை மறைத்து சிலர் போராட்டம். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளை கையகப்படுத்த உள்ள அரசாங்கம். மக்களுக்கு மாற்று நிலம். இலங்கை தமிழரசு கட்சி தலைவர்களுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களுக்கும் இடையே யாழ்ப்பாணத்தில் இன்று சந்திப்பு நடைபெற்றது. யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமை அலுவலகத்தில் குறித்த சந்திப்பு நடைபெற்றது. தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்றது. குறித்த சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் MA Sumanthiran, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பங்காளி கட்சி தலைவர்களான செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், முருகேசு சந்திரகுமார், சி ரவீந்திரா, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பொதுச் செயலாளர் ந. ரட்னலிங்கம் ஆகியோர் பங்கேற்றனர்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினரும் இலங்கை தமிழரசு கட்சியினரும் சேர்ந்து ஒரு பூர்வாங்க கலந்துரையாடலில் ஈடுபட்டிருக்கிறோம். தற்போதைய சூழலில் தமிழ் மக்கள் எதிர்கொள்ளுகிற சவால்களை எப்படி நாங்கள் அதுக்கு எப்படி முகம் கொடுப்பது, முக்கியமான என்ன விஷயங்களில் நாங்கள் சேர்ந்து செயற்படுவது என்பது குறித்து நீண்ட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இதில் இரண்டு முக்கிய விடயங்கள் பேசப்பட்டிருக்கின்றன. ஒன்று, மாகாண சபை தேர்தல்கள் காலவரையறை இல்லாமல் நடத்தப்படாமல் பிற்போடப்பட்டு கொண்டு போகிற ஒரு சூழ்நிலையில் அதிகார பகிர்வை கோரி நிற்கிற நாங்கள் அதை அப்படியாக விட்டு கொண்டு போக முடியாது. ஆகையினால் மிக விரைவில் மாகாணங்களால் தெரிவு செய்யப்படுகிற மக்கள் பிரதிநிதிகளுக்கு அரசியல் அதிகாரங்கள் அவர்களுடைய கையிலே போய் சேர வேண்டும். அதற்காக மாகாண சபை தேர்தல்கள் விரைவாக நடத்தப்பட வேண்டும் என்ற அழுத்தத்தை நாங்கள் சேர்ந்து கொடுப்பதாக ஒரு தீர்மானமாக எடுத்திருக்கிறோம். இது நாங்கள் இருதரப்பினரும் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிற விடயம்தான். ஆனால் சேர்ந்து அதற்கான சில முன்னெடுப்புகளை செய்வதாக தீர்மானித்திருக்கிறோம். இரண்டாவதாக தமிழ் மக்களுக்கான ஒரு நீதியான நியாயமான அரசியல் தீர்வு சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே சேர்ந்து இயங்கின தரப்புகள் என்ற ரீதியிலேயும் பழைய சரித்திர விஷயங்களையும் பலவற்றை ஆராய்ந்திருக்கிறோம். இது தொடர்பாக ஒரு ஒருமித்த நிலைப்பாட்டை நாங்கள் வெளிக்கொண்டு வருவதற்கான தொடர்ச்சியான சந்திப்புகளை நடத்துவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
இன்றைய காலகட்டத்தில் தமிழ் மக்கள் பிரதிநிதிகள், தமிழ் மக்களுக்கான கட்சிகள் ஒன்றுபட்டு செயற்படுவதன் மூலம்தான் தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை சரியான பாதையில் திட்டமிட்டு கொண்டு செல்ல முடியும் என்பது ஒரு பொதுவான கருத்தாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே தமிழ் மக்கள் மத்தியில் தமிழ் மக்களினுடைய உரிமைகள் தொடர்பாக பேசக்கூடியவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு செய்வதனூடாகத்தான் தமிழ் மக்களினுடைய இருப்பை பாதுகாத்து அவர்களது கைகளில் அதிகாரங்கள் வருவதற்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே அந்த அடிப்படையில் முதலாவதாக கடந்த பல காலமாக மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்படவில்லை என்பதும், அது உடனடியாக நடத்தப்பட வேண்டும் என்பதும், அதற்கான அதிகாரங்கள் முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்ற விடயத்திலும் சரி, அதே போல தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வை நாங்கள் முன்னெடுத்து செல்வது தொடர்பாகவும் பல விடயங்களை நாங்கள் பேசியிருக்கிறோம். அது தொடர்பாக தொடர்ந்து கலந்துரையாடி எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான விடயத்தை நாங்கள் முன்வைப்பதாகவும் யோசித்திருக்கிறோம். இப்பொழுது வந்திருக்கக்கூடிய அரசாங்கமும் கூட அவர்கள் வெறுமனே வாயளவில் இல்லாமல் தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்கு தீர்வாக ஒரு ஆக்கப்பூர்வமான விடயங்களை அவர்கள் வெளியில் கொண்டு வர வேண்டும். அதனை விடுத்து தங்களுக்கு வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் தங்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் என்ற காரணத்துக்காக தாங்கள் விரும்பியவாறு செயற்படுவது என்பது ஒரு ஏற்புடைய விடயம் அல்ல. ஆகவே அந்த வகையில் தமிழ் மக்களினுடைய அதிகாரங்களை பெற்றுக்கொள்வது என்ற அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து ஒருமித்து ஐக்கியப்பட்டு ஒருமித்து செயற்படுவதற்கு பொது விடயங்களில் முக்கியமாக நாங்கள் ஐக்கியப்பட்டு ஒருமித்து செயற்படுவதாக தீர்மானித்திருக்கிறோம். ஏனைய பல இப்போ எங்களுடன் பேச முற்படுகின்ற ஏனைய தரப்புகளுடனும் இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கும் ஆர்வமாக இருக்கின்றோம்.
இதில் ஒன்றாக இணைந்து தேர்தலில் போட்டியிட சம்பந்தமாக ஏதாவது பேசப்பட்டது?
தேர்தல் முதலாவது தேர்தலை வைக்க சொல்லி நாங்கள் அதற்கான அழுத்தங்களை கொடுப்பதுதான் இன்றைய காலகட்டத்தினுடைய நோக்கம் என்று சொன்னால் தேர்தல் வருமோ வராதோ என்பது தெரியாது. ஆகவே தேர்தலை வைக்குமாறு அழுத்தம் தமிழ் மக்கள் சார்பாக, ஒட்டுமொத்தமான தமிழ் மக்கள் சார்பாக தேர்தலை வைக்கும்படி அழுத்தம் கொடுப்பதும், இன்று கூட நாங்கள் ஜனாதிபதியிடம் கேட்பது, 2026ஆம் ஆண்டு இயன்றவரை விரைவில் தேர்தலை வையுங்கள், மாகாண சபைக்கான தேர்தலை வையுங்கள் என்பதுதான் உங்களுடைய கோரிக்கை.
அவ்வாறு தேர்தல் ஒன்று அமைந்தால் நீங்கள்
தேர்தல் வருகிற பொழுது பார்த்துக்கொள்ளலாம்.
இந்த கஜேந்திரகுமாருடனான கூட்டம்.
அவரும் எங்களோட வந்து நாங்கள் அவரோட பேசுவதற்கு ஏற்கனவே தமிழரசு கட்சி அவருக்கும் ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் முன் வந்தால் நிச்சயமாக அவர்களுடன் பேசுவார்கள். நாங்கள் ஏற்கனவே அவருடன் பேசியிருக்கிறோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பகுதியில் வெள்ளை நுரை கரையொதுங்கியதால் அப்பகுதி மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பருத்தித்துறை இறங்குதுறை அண்டிய கடற்பகுதியில் இன்றைய தினம் காலை வெள்ளை நுரையில் ஒதுங்கியதால் மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டது. டிட்வா சூறாவளி இலங்கை அண்மையில் கடற்பரப்பில் உருவாகிய நாள் முதல் அதன் தாக்கம் தொடர்பில் இந்திய வானிலை ஆய்வு மையம் இலங்கைக்கு அறிவித்துள்ளதாக the Indian express செய்தித்தளம் குறிப்பிட்டுள்ளது. இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அத்தியட்சகர் தங்களுடன் இதனை பகிர்ந்து கொண்டதாக அந்த செய்தித்தளம் தெரிவித்துள்ளது. எச்சரிக்கை மற்றும் முன்னெடுப்புகள் என்ற தலைப்பில் கடந்த 13ஆம் தேதி இலங்கைக்கு அண்மையில் தாளமுக்க நிலையொன்று உருவாகும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் முதன் முதலில் கணித்திருந்தது. மேலும் நவம்பர் 20ஆம் தேதி புயல் சாத்தியம் குறித்து எச்சரிக்கை வெளியிட்டது. அதாவது சூறாவளியாக மாறி காற்றின் வேகம் அதிகரிப்பு மற்றும் அதிக மழைவீழ்ச்சி ஏற்படலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் நவம்பர் 23 முதல் இந்திய வானிலை ஆய்வு மையம் இந்த அமைப்பின் தன்மை குறித்து 3 மணி நேரத்திற்கும் 6 மணி நேரத்திற்கும் ஒருமுறை வானிலை அறிக்கைகளை வெளியிட்டுள்ளது. இந்த சைக்ளோஜீனியஸ் நவம்பர் 26ஆம் தேதி அதன் பாரிய தாக்கத்தை உருவாக்கும் எனவும் கணிப்பிட்டுள்ளது. அனைத்து தகவல்களும் வழக்கமான முறையில் இலங்கையுடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் அத்தியட்சகர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இலங்கையில் லட்சக்கணக்கான மக்களை குறுகிய அறிவிப்பில் மாற்றக்கூடிய விரைவான வெளியேற்ற வழிமுறை இல்லை. சூறாவளியின் இயக்கம் குறித்த முன்கூட்டிய எச்சரிக்கை மற்றும் முன்கூட்டிய தகவல் இருந்த போதிலும் அது வரையறுக்கப்பட்ட வெளியேற்றத்தை மட்டுமே செய்ய முடியும் எனவும் அந்த செய்தி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இது தொடர்பில் இலங்கை வளிமண்டலவியல் எவ்வித அறிவித்தலும் விடுவிக்கவில்லை. இவ்வாறாக வெளிவரும் பல தகவல்கள் இந்த விவகாரம் குறித்து மேலும் பல சர்ச்சைகளை தோற்றுவிக்கக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. அம்புலுவாவ மலை அடிவாரத்தில் இருக்கும் கிராமங்கள் மீண்டும் மண்ணில் புதையுண்டு போகலாம் என கம்பளை பிரதேசத்தின் செயலாளர் ஆத்மா தில்ருக்சி ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளார். பிரதேச செயலாளர்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான சந்திப்பின் போதே இவர் மேற்கண்டவாறு ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், 2 வருடங்களுக்கு முன்னர் இவ்வாறு மண்சரிவு மற்றும் பாரிய கற்கள் சரிந்து பாரிய அழிவு ஏற்படலாம் என அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதற்கு எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எனவேதான் மீண்டும் அறிய தருகின்றோம். மண்சரிவு ஏற்பட்டு பாரிய அழிவை சந்தித்திருந்த நிலையில் மீளவும் வெடிப்புகள் மற்றும் பாரிய கற்களில் வெடிப்பு ஏற்பட்டுள்ளது. இதற்கு பின்னரும் பொறுப்பான அதிகாரிகள் கவனயீனமாக விடாது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் இதன்போது கோரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை கம்பளை பிரதேசத்தில் உள்ள கிராம சேவகர்கள் அநேகர் தங்களின் பகுதிகளில் ஏற்பட்டுள்ள மண்சரிவு மற்றும் கட்பாறைகளில் ஏற்பட்டுள்ள வெடிப்புகள் தொடர்பில் புகைப்பட காட்சிகளுடன் பிரதேச செயலாளருக்கு அறிக்கை சமர்ப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
அம்புலுவாவ மலையில் அரச காணிகளில் சட்டவிரோத கட்டடங்கள் மற்றும் பல சட்டவிரோத நடவடிக்கைகளால் இவை ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் சில அரச கட்டடங்கள் வெளியாருக்கு வாடகைக்கு வழங்கப்பட்டுள்ளன. மலை உச்சியில் பாரிய கற்கள் வெடிவைக்கப்பட்டு தகர்க்கப்பட்டுள்ளன. அதனால் எதிர்வரும் பாரிய அழிவுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் இதன்போது அவர் கோரிக்கை விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரும் 36 மணி நேரத்தில் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வானிலை நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய மட்டக்களப்பு மாவட்டத்தில் சில இடங்களில் சுமார் 75 மில்லிமீட்டர் மிதமான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு, சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் மூடுபனி நிலவக்கூடும் என்றும் இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடும் ஆபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக் கொள்கின்றது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பொதுமக்கள் கவனமாக இருக்குமாறு திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மேற்கு மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய பலத்த மின்னல் ஏற்பட அதிக வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னலால் ஏற்படும் ஆபத்துகளை குறைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வானிலை ஆய்வுத்துறை பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறது. டிட்வா புயல் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் நிவாரணப் பணிகளுக்காக இலங்கைக்கு அமெரிக்க விமானங்கள் வந்திறங்கியுள்ளன. அமெரிக்க வான் போக்குவரத்து திறன்களை வழங்குவதற்காக 2 C-130J super Hercules விமானங்களும் அமெரிக்க விமானப்படையின் 36வது எதிர்பாராத அவசர நிலைகளுக்கான பதிலளிப்பு குழுவினைச் சேர்ந்த விமானப்படை வீரர்களும் இன்று கட்டுநாயக்க விமான தளத்தினை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க தூதரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இந்த குழுவினர் வருகை தந்தபோது அவர்களை அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் இலங்கையின் பிரதி பாதுகாப்பு அமைச்சரான ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் KP Aruna Jayasekara ஆகியோர் வரவேற்றனர். அமெரிக்க அலுவலர்களும் அவர்களின் இலங்கை சகாக்களும் உடனடியாக பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அத்தியாவசியமான நிவாரணப் பொருள் விநியோகங்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். குவாமிலிருந்து செயற்படும் 36வது CRG மற்றும் ஏனைய பிரிவுகளைச் சேர்ந்த அமெரிக்க விமானப்படை வீரர்கள் இலங்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளுக்கு உடனடி போக்குவரத்து மற்றும் ஏற்பாட்டியல் உதவிகளை வழங்குவார்கள் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக வீதியை மறைத்து சிலர் போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் போலீசாரின் தலையீட்டினால் குறித்த போராட்டம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டது. மட்டக்களப்பு தலைமையக போலீசாரினால் கடந்த 2ஆம் தேதி கைது செய்யப்பட்ட இளைஞர் ஒருவர் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்த நிலையில் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு வந்த உறவினர்கள் இந்த போராட்டத்தினை முன்னெடுத்தனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, மட்டக்களப்பு தலைமையகத்திற்கு அருகிலுள்ள வங்கியின் கிளையொன்றுக்கு முன்பாகவிருந்த துவச்சக்கர வண்டியொன்றினை திருடிய குற்றச்சாட்டின் கீழ் சின்ன உப்போடையினைச் சேர்ந்த 22 வயதுடைய இளைஞர் ஒருவரை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் கைது செய்துள்ளனர். இவரிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் இவரிடம் ஐஸ் போதைப் பொருளும் மீட்கப்பட்டதுடன் இவர் தொடர்பான விசாரணை முன்னெடுக்கப்பட்டு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பிலான வாக்குமூலம் பெறுவதற்காக மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு உறவினர்கள் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த இளைஞன் மீது போலீசார் தாக்குதல் நடத்தியிருந்ததாகவும் இதன் காரணமாகவே இளைஞன் நோய் தாக்கத்திற்குள்ளானதாகவும் தெரிவித்து உறவினர்கள் வீதியை மறைத்து போராட்டம் நடத்தினார்கள். குறித்த இளைஞனின் மரண விசாரணை அறிக்கை கிடைக்கவில்லை எனவும் அது தொடர்பான அறிக்கை கிடைக்கப்பெற்றதும் விசாரணைகள் முழுமையாக முன்னெடுக்கப்படும் என போலீசார் தெரிவித்த போதிலும் அதனை பொருட்படுத்தாமல் வீதியை மறைத்து உறவினர்கள் போராட்டம் நடத்தியதுடன் போக்குவரத்திற்கும் பாதிப்பினை ஏற்படுத்தும் வகையில் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தனது மகன் சைக்கிளை எடுத்துச் சென்றது தொடர்பில் தகவல் கிடைத்ததும் உறவினர்களால் அதனை மீள கொண்டு ஒப்படைத்த போதிலும் தனது மகனை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து கைது செய்துள்ளதாகவும் தனது மகனை போலீசார் தாக்கியுள்ளதாகவும் உறவினர்கள் தெரிவித்தனர். எனினும் குறித்த இளைஞன் போதைப் பொருளுக்கு அடிமையான நிலையில் இருந்ததாகவும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் சுகவீனம் காரணமாகவே மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த இளைஞன் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இதன்போது குறித்த இளைஞனின் உறவினர்கள் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்திற்கு முன்பாக போராட்டம் நடத்தியதன் காரணமாக அப்பகுதியில் பதற்ற நிலைமை ஏற்பட்டதுடன் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டது. அங்கு வந்த போலீசார் வீதியில் நின்றவர்களை வீதிக்கு அருகில் அழைத்துச் சென்று அவர்களுடன் நிலைமையினை தெளிவுபடுத்தினர். இதன்போது சம்பவ இடத்திற்கு வந்த மட்டக்களப்பு சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எல் லீலாரத்ன அங்கு வந்து கலந்துரையாடி இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என உறுதியளித்ததனை தொடர்ந்து உறவினர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். தனது பிள்ளை வீட்டிலிருந்து போலீஸ் நிலையம் வரும்போது நல்ல நிலையிலேயே இருந்ததாகவும் இது தொடர்பில் சரியான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் உயிரிழந்தவரின் தாயார் தெரிவித்தார்.
அடிச்சிருக்கானுகள். நரம்பு வடிச்சிட்டு, நரம்பு வடிச்சிட்டு, பிள்ளைக்கு நரம்பு வடிச்சிட்டு. நானும் புள்ள தப்புவான் புள்ள தப்புவான் புள்ள தப்புவான், நாம ஒன்றும் செய்யக்கூடாதுதான் நான் ஜோதிச்சேன். வேணாம், என்ன புள்ள தப்பினா போதும். இப்ப புள்ள இல்லையே, என்ன புள்ள இல்லையே, என்ன புள்ளைய கொலை செஞ்சு போட்டாங்களே அப்பா, என்ன புள்ள இல்லையே. நான் இரவு 7 மணிக்கு கொண்டு இட்லி கொடுத்த நானே, மரியலுக்குள்ள இதுக்குள்ள கொடுத்த நானே. நேரத்தோட ஒரு தரம் வந்து பார்த்து நானே, மம்மி எடுக்க எடுக்கன்னு சொன்னானே. இங்க இருந்து என்ன எடுங்க மம்மி, நாளைக்கு வேலைக்கு போகணும். இப்ப உருவில்லை, உணர்வு இல்ல. காலம்புற என்ன பிள்ளைக்கு நான் தான் இப்படி தட்டி தட்டி உடுப்பு போட்டு டவுசர் போட்டு இங்க இருந்து ஆட்டோவுல ஏத்தி. ஓ என்னைய சொல்றாங்க தலையில தட்ட வேணாமண்டு. ஐயா இங்க இருந்து உணர்வில்லாம போனா புருஷன் என்ன செய்யும்? நாளைக்கு நீ புருஷன் என்ன செய்யும்?
இவங்களோட ரிப்போர்ட்டும் என்ன ஐஸ் அடிச்ச மாதிரி என்று சொன்னா என்ன செய்யும்? ஐஸ் அடிச்சவனுக்கு இப்படியா இருக்கும்? நடந்து வருவானா? பேங்க்ல போய் மரியாதையை தானே அவன் மன்னிப்பு கேட்டவன். மன்னிப்பு கேட்டவன் தானே, மன்னிப்பு கேட்டுத்தான் நான் கேட்டேன். நான் என்ன புள்ள மரியாதை போய் நீ மன்னிப்பு கேட்டப்பா செஞ்சது தவறு, நான் உணர்வு இல்லாம எடுத்துட்டு போயிட்டேன்னு சொல்லுன்னு சொன்னேன். அதை உடனே கொண்டு கொடுத்துட்டேன் தானே. நான் அந்த சைக்கிளை உடனே கொண்டு கொடுத்துட்டேன், நான் கொடுத்துட்டேன். இவங்க என்னத்துக்கு இப்படி செஞ்சவங்க? இந்த உயிரை பாருங்க, உயிர் இல்லை, ஏன் இப்படி செஞ்சாங்க இவங்க? இத மாதிரி எத்தனை பிள்ளை, என்ன பிள்ளைக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், என்ன நியாயம் கிடைக்கணும்?
இந்த புள்ளைக்கு ஒரு நியாயம் கிடைச்சு அடிச்சு கொண்டவங்க. இனி யாருக்கு இப்படி நடக்கக்கூடாது.
ஒருத்தருக்கு இப்படி நடக்கக்கூடாது. அவங்க பிரச்சனைக்கு வந்தாலோ இல்ல என்னத்துக்கு போனாலும் கை வைக்க கூடாது, எங்க கை வைக்க கூடாது. ஒருத்தர் அடிச்சு நரம்பு படிக்கிறவங்க பெத்து வளர்த்தவங்களே அவனால பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு நம்ம அடிக்கணும் அடுத்து.
இவங்களுக்கு பிள்ளைகளுக்கு அடிப்பாங்களா அவங்க அப்படி?
அப்புறம் ரோசம் வரும் மனுஷனுக்கு.
அப்பதான் தெரியும் ரத்தத்தோட வலி என்ன.
இவங்களோட எல்லாம் போராடுற அளவுக்கு என்னட்ட காசு பணம் இருக்கா? நான் என்ன உள்ள பொம்பளையா? ஏன் இப்படி செஞ்சவங்க? என்ன நிலைமை தெரியாத அவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் சார். நான் அவடத்துல இடியப்ப கடை வச்சிருக்கேன், எல்லாருக்கும் ஊருக்குள்ள தெரியும், எல்லாருக்கும் தெரியும்.
அவ கஷ்டப்பட்டு இடியப்ப கடை வச்சுதான் பிள்ளைய பார்த்தவன். கொலை செஞ்சதான் கேட்க பொண்ணு.
இது வந்தவங்க நடந்துதான் கடையறிந்து வந்தவங்க. அம்மா தான் கொண்டு போனா அப்படி நீங்க தானே வர சொன்னீங்க. அம்மாவோட கொண்டு போனா எப்படி கொண்டு போனேன்? எப்படி கொண்டு போனா? உணர்வற்ற நிலைமையில தான் கொண்டு போனேன்.
சிங்கள தெரியா?
எனக்கு சிங்களம் தெரியாது. உங்களுக்கு தமிழ் தெரியும் என்று எனக்கு தெரியும். நீங்க தமிழ் தெரியாம இங்க கொண்டு உங்களை இதுல வச்சிருக்க மாட்டாங்க.
கராது.
இப்ப இருக்கிற அவங்க நிலைமையில கதைக்கலாம்.
பேங்குக்கு நடந்துதான் போனாங்க.
யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியில் தூக்கப்பட்ட சிவலிங்கத்தை அதே நிலையில் பேண வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் வைக்கப்பட்டிருந்த சிவலிங்கம் கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி இரவோடு இரவாக அங்கிருந்து வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டிருந்தது. இந்த செயற்பாடு பல்வேறு தரப்பினராலும் கண்டனத்திற்குள்ளாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. சைவத்திற்கும் தமிழுக்குமாக தொடங்கப்பட்ட பாடசாலை என்ற வகையில் இதனை எதிர்த்து பாடசாலையின் பண்பாட்டை பேணும் பொருட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் முக்கியமான இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. உச்ச நீதிமன்றம் வழங்கிய இந்த உத்தரவின்படி தற்போது தற்காலிகமாக வைக்கப்பட்டுள்ள சிவலிங்கத்தை அந்த நிலையிலிருந்து வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு எதிராக இடைக்கால உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைக்கால தடை உத்தரவில் சிவலிங்கத்தை வேறு எந்த இடத்திற்கு மாற்றப்படக்கூடாது மற்றும் அது தொடர்பான வேலைகள் செய்யப்படக்கூடாது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மைய மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவால் இடம்பெயர்ந்தவர்கள் சேதமடைந்த குடியிருப்புகள் அல்லது அந்த நிலங்களுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று அத்தியாவசிய சேவைகள் ஆணையர் பிரபாத் சந்திரகீர்த்தி கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். நிலச்சரிவு ஏற்படக்கூடிய நிலங்கள் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்படும் என்றும் நிலங்கள் மற்றும் வீடுகளை இழந்தவர்களுக்கு மாற்று நிலங்கள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மக்கள் வசிப்பதை தடுக்க தொடர்புடைய நிலச்சட்டங்களில் திருத்தங்கள் செய்யப்படும் என்றும் சந்திரகீர்த்தி குறிப்பிட்டார். சுனாமிக்கு பிறகு அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் நிலத்தை வழங்கியது. ஆனால் கடல் அரிப்பு அல்லது சுனாமியால் ஆபத்தில் உள்ள பகுதி நிலங்களை கையகப்படுத்தவில்லை. இதன் விளைவாக இடம்பெயர்ந்தவர்கள் புதிய நிலத்தை தக்க வைத்துக் கொண்டு தங்கள் பழைய நிலங்களுக்கு திரும்பினர் என்று அவர் கூறினார். அத்தகைய சூழ்நிலையை தடுக்க நிலச்சரிவு ஏற்படக்கூடிய நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்தும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். பேரிடருக்கு பிந்திய தேவைகள் மதிப்பீடு முதலில் செய்யப்படும் என்றும் அதன் பிறகு சூறாவளியால் ஏற்பட்ட சேதம் குறித்து தெளிவான தகவல் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். நிதியமைச்சின் தேசிய திட்டமிடல் பிரிவால் செய்யப்படும் இந்த மதிப்பீடு குறைந்தது 3 மாதங்கள் ஆகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டார்.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள jaffna Podiyan YouTube தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.